வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் இடைச்சொற்கள் பகுதி 5 பார்க்க போகிறோம். பொருள் தரும் பிற இடைச்சொற்கள் இந்த தலைப்பில் இடைச்சொற்களை பார்க்க போகிறோம். நன்னூல் நூற்பா 421இல் தெரிநிலை, தேற்றம், ஐயம், முற்று, எண், சிறப்பு, எதிர்மறை, எச்சம், வினா, விளைவு, ஒளியிசை, பிரிப்பு, கழிவு, ஆக்கம், இன்னென்ன இடைப்பொருள்னு சொல்லுது. இந்தந்த பொருள்களில் இன்னென்னங்கிற சொல்லுனால பிற இடைச்சொற்கள் என்னென்ன பொருளில் வருதுங்கிறத இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க. அவன், இவன், உவன், ஆ, இ, உ என்பன சுட்டு பொருளை தரும் இடைச்சொற்கள். எவன், ஏது, யாவன், கண்ணனா, ஏ, ஏ, யா, ஆ என்பன வினா பொருளை தரும் இடைச்சொற்கள். அடுத்ததா முன் வினை, பின் இரு. முன் பின் என்பன காலப்பொருளையும் இடப்பொருளையும் தருவன. முன் வினை அப்படின்னா முன் செய்த செயல், அப்போ காலம். பின் இரு, பின் அமரு, இது இடப்பொருள். இப்படி முன் பின் என்பன காலப்பொருளையும் இடப்பொருளையும் தரும் இடைச்சொற்கள். அடுத்தது இனி செய்வான், இனி எம் ஊர். இனி என்பது கால இடங்களின் எல்லை பொருளை தரும் இடைச்சொல். அடுத்தது சேரிதொறும், அரிதோறும், தொறும் தோறும் என்பன இடப்பன்மை பொருளையும் தொழிற்பயில்வு பொருளையும் தரும். இது இடைச்சொற்கள். வாளா கழிந்தது, சும்மா கழிந்தது. வாளா சும்மா என்றால் அந்த பொழுதை வீணாக கழிப்பது. இது பயனின்மை பொருளை தருவதனால் இவை இரண்டும் இடைச்சொற்கள். அடுத்தது ஐயோ, அந்தோ, இவை இரக்க பொருளை தரும் இடைச்சொற்கள். அடுத்தது பத்தாவது, பத்தாதல், பத்தாயினும், ஆவது, ஆதல், ஆயினும் என்பன விகற்ப பொருளை தருவன. அதாவது 10 என்ற எண்ணிக்கை விகற்பமாக மாறி பத்தாவது, பத்தாதல், பத்தாயினும் என்று வருவதனால இதை நாம் விகற்ப பொருளை தரும் இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது ஆ ஆ அம்ம பெரிதன்று, ஓ ஓ உவமன் உரல்வின்றி ஒத்ததே. ஆ, அம்ம, ஓ முதலியவை வியப்பு பொருளை தரும் இடைச்சொற்கள். அடுத்தது கூ கூ என்றே கூவிழி கொண்டார், ஐயோ வெனின் யான் யான் அஞ்சுவலே. கூ கூ, ஐயோ முதலியவை அச்சப்பொருளை தரும் இடைச்சொற்கள். இப்படி இன்னென்ன இடைச்சொற்கள் என்ற தலைப்பில் நன்னூலில் கொடுக்கப்பட்டுள்ள பிற பொருள் தரும் இடைச்சொற்களையும் இந்த வகுப்பில் பார்த்தோம். வேறு வகுப்பில் இதை போன்ற இன்னொரு இலக்கணத்தோடு நாம் சந்திப்போம். வகுப்பில் கலந்ததற்கு நன்றி.